தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவருக்கு கொடுத்த மரியாதையை சீமான் பரபரப்பு பேச்சு. தேவருக்கு கொடுத்த மரியாதையை சீமான் பரபரப்பு பேச்சு. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் நேற்றைக்கு முன்தினம் சென்னையில் நடைபெற்ற ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேவருக்கு கொடுத்த மரியாதையை என்று பரபரப்பாக பேசினார். செய்தி ஊடகங்கள் எல்லாம் பரபரப்பாக வெளியிட்டன. மக்கள் எல்லாம் பரபரப்பாக தேவரை பற்றி சீமான் என்ன பேசினார் என்று அந்த பதிவேற்ற காணொலியை பார்த்தனர். சீமான் அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது திராவிடம் வாக்கு வங்கி வாக்கு பொறுக்கி அரசியலை செய்கிறது என்று குற்றம் சாட்டினார். ஓட்டுக்காக எதையும் செய்யும் என்று குற்றம் சாட்டினார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினால் கள்ளர், மறவர், அகமுடையார் ஆகிய மூன்று சமுதாயத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியார் கூறினார். மேலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கொடுத்த மரியாதையை பூலித்தேவன், வேலுநாச்சியார், மருதுபாண்டியர் ஆகியோருக்கு இந்த திராவிட தலைவர்கள் கொடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அவர்களும் தேச தலைவர்கள் தான், பூலித்தேவன், வேலுநாச்சியார், மருதுபாண்டியர்கள். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கொடுத்த மரியாதையை பூலித்தேவன், வேலுநாச்சியார், மருதுபாண்டியர் ஆகியோருக்கு கொடுக்க தவறிவிட்டனர் என்று அவர் குற்றம் சாட்டினார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சமாதியில் அஞ்சலி செலுத்தினால் மூன்று சமூகத்து வாக்குகளையும் பெற்றுவிடலாம் என்ற கண்ணோட்டத்தோடு மலர் வஞ்சிய மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகின்றனர். ஆனால் இந்த திராவிட தலைவர்கள் பூலித்தேவனுக்கு மரியாதை கொடுக்கவில்லை, மருதுபாண்டியனுக்கு போதுமான மரியாதை கொடுக்கவில்லை, வேலுநாச்சியாரை முழுவதுமாக மறந்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார். செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியது தேவர் சமூகத்து மக்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.